இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம காலையில வீடியோலயே பார்த்திருந்தோம், ஹமாஸ் வந்து போர் நிறுத்தத்துக்கான அந்த முன்மொழிவை வந்து ஒப்புக்கொண்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இதை பத்தி வந்து இப்போது இஸ்ரேல் தான் முடிவு செய்யணும். ஹமாஸ் தரப்புல இருந்து ஓகே சொல்லிட்டாங்க, இனி இஸ்ரேல் சொன்னா இந்த போர் நிற்கும் அப்படிங்கிறதை பார்த்திருந்தோம். இப்ப என்ன தகவல் வந்திருக்குன்னா, இஸ்ரேல் அதை மறுத்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் தான் வந்திருக்கு. இவ்வளவு தூரம் ஹமாஸ் இறங்கி வந்தும் கூட அதற்கு ஒப்புக்கொண்டும் கூட வந்து என்ன பண்ணல, அவங்க போர் நிறுத்துறதுக்கு சம்மதிக்கல. இவங்க ரஃபாவை தாக்குறதுக்காக இப்போது ரஃபாவை தாக்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அவர்களுடைய படைகளை எல்லாம் வந்து அந்த எல்லைகள்ல வந்து குவிச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் தான். ஒரு மாதிரி விடாப்பிடியாக முரட்டுத்தனமாக ஈவிரக்கமே இல்லாமல் கொஞ்சம் கூட வந்து யோசிக்காம இந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய பிணை கைதிகளை பத்திலாம் நினைக்காம கண்மூடித்தனமா நெத்தன்யாகு செய்யறாரு. அப்புறம் எதுக்கு இவங்க போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வராங்கன்னே தெரியறதில்ல. வெறும் நேரத்தை இழுக்கிறதுக்காக வந்து வீண் விரயம் செய்யறதுக்காகத்தான் இவங்க வந்து போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வந்து தற்காலிகத்துக்கு அவங்க ஒத்து வர மாட்டாங்கன்னே தெரியும். இருந்தாலும் திரும்ப திரும்ப எதை சொன்னாலும் தற்காலிக போர் நிறுத்தத்தையே அவங்க கேட்டுட்டே இருப்பாங்க. இப்பவும் வந்து பார்த்தா ஹமாஸ் முன்மொழிந்ததை வந்து மறுத்துட்டு மறுபடியும் வந்து எங்களுக்கு தற்காலிக போர் நிறுத்தம் தான் வேணும், அதுல எங்களுக்கு பிணை கைதிகள் தான் வேணும், அதுக்கப்புறம் நாங்க மறுபடியும் தாக்குவோம் அப்படின்னு இருக்காங்க. அதனால இந்த பேச்சுவார்த்தையும் அப்படிங்கிறது வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஆனா ஒரு விதத்துல இது வந்து ஹமாஸ் வந்து எதிர்பார்த்ததாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து இப்ப கொஞ்ச நாளா என்ன பண்ணிட்டாங்கன்னா, தொடர்ந்து இஸ்ரேல் வந்து ஹமாஸ் மேல வந்து ஒரு பார்வையை திருப்பி கொண்டே இருந்தாங்க, மக்களை வந்து ஏமாத்துவதற்காக. பாருங்க, நாங்க வந்து போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு தான் இருக்கோம், ஆனா அவங்க தான் என்ன பண்றதுல கொஞ்சம் கூட வந்து ஒத்து வரதே கிடையாது. அவங்க மக்களை எல்லாம் யோசிக்காம தொடர்ந்து போர் செய்யறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹமாஸ் பக்கமே வந்து மக்களுடைய அழுத்தத்தை திருப்புவதற்காக வந்து இந்த வேலையை கொஞ்ச நாளா வந்து அமெரிக்காவும் சரி ஒரு பக்கம் இஸ்ரேலும் வந்து எப்படி நம்ம மக்கள்லாம் நம்மளை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்காங்களோ, ஒரு பக்கம் அமெரிக்கால வந்து பல்கலைக்கழகத்திலிருந்து போராடுறாங்களோ, அதே மாதிரி வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்து பொதுமக்கள்லாம் வந்து நெத்தனியாகவே எதிர்த்து போராடுறாங்களோ, அந்த நிலைமையை வந்து காசாக்குள்ள கொண்டு வந்துடணும், மக்களே வந்து ஹமாஸை எதிர்க்கிற நிலைமை வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. அதுக்காகவே வந்து அவங்க மேல வந்து நாங்க போர் நிறுத்தத்துக்குலாம் வந்து ஒத்துதான் வரோம், இவங்க தான் ஒத்து வரலைங்கிற மாதிரி காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அது அப்படியே தலைகீழா மாறி இவங்க வந்து ஹமாஸ் வந்து எதிர்பார்த்ததா, இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியும். போர் நிறுத்தத்துக்கு வரும்போதெல்லாம் சொல்றது இவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் எப்படி இருக்குதுங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும். பேச்சுவார்த்தை முடிய வரும்போதே என்ன பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் முதல்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, பழசுல இருந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தடவை வந்து இதை வந்து அவங்க சாமர்த்தியமா யூஸ் பண்ணிட்டாங்க ஹமாஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ரொம்ப நெகிழ்வுத்தன்மையோட வந்து இதை கையாண்டிருக்கோம், நாங்க எவ்வளவோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கோம், எங்க மக்களுக்காக நாங்க சொல்லக்கூடிய முக்கியமான நிபந்தனைகளை மட்டும்தான் நாங்க பேசியிருக்கோம் தவிர பிணை கைதிகள் விஷயத்துல கூட நிறைய விஷயங்களை வந்து நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கோம். அதனால இப்ப எங்க பக்கம் எதுவும் இல்லை, எல்லாமே இஸ்ரேல் சொல்லணும்னு சொல்லி இஸ்ரேல் மேல விட்டுனோம். கடைசியில இவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சோம். கடைசியில பார்த்தா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹமாஸ் அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரேல் இப்ப ரிஜெக்ட் பண்ற நிலைமை வந்துருச்சு. இஸ்ரேல் ரிஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இதை வந்து இஸ்ரேலை சேர்ந்த ஊடகத்திலையும் சரி, அதுக்கப்புறம் அமெரிக்கா ஊடகத்திலையுமே வந்து இப்ப வந்து இஸ்ரேல் தான் இப்ப மறுத்துட்டு இருக்காங்க, ஹமாஸ் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கக்கூடிய விஷயத்தோட தான் தலைப்பு செய்திகள்லாம் போய் கொண்டிருக்கு. அவங்க ஒத்துக்கிட்டும் கூட வந்து தொடர்ந்து நெத்தனியாகு தன்னுடைய பதவியை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்காக பிணை கைதிகளை பத்தி கூட கவலைப்படாம வந்து மறுபடியும் ரஃபாவை தாக்க போறாரு.
இவரை நம்ம குப்பையில தான் வீசணும்னு சொல்லி இஸ்ரேல் மக்கள்லாம் இன்னைக்கு கொந்தளிச்சு ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு கொண்டு இருக்காங்க. அவங்களும் ஒரு கட்டத்துல ஹமாஸ் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்றனும் போர் நிறுத்த வந்துரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா பிரச்சனையே அங்க இஸ்ரேல் தான். தொடர்ந்து கொஞ்ச நாளா வந்து நாங்க தானே பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு இருக்கோம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒத்து வராம இருக்காங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஏமாத்திட்டு இருந்தாங்க எல்லாரையுமே. இப்ப அந்த ஏமாற்றமும் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க பக்கமே திரும்பிடுச்சு. இந்த தடவை வந்து அப்படியே சாமர்த்தியமாக ஹமாஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க பக்கம் திருப்பி விட்டாங்க. நம்ம மேல பழிய போடுறதுக்காகவே அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு நம்ம பக்கம் வந்து பிரச்சனையை திருப்பிடுறாங்க. அவங்களுக்கு போர் நிறுத்தணுங்கக்கூடிய ஆசையே இல்லை. ஆனாலும் அந்த பழி அவங்க மேல விழக்கூடாது, ஹமாஸ் தான் போர் செய்யணும்னு ஆசைப்படுறாங்கன்னு காட்டிக்கிறதுக்காகத்தான் அடுத்தடுத்து போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் முடியாத மாதிரியான நிபந்தனைகளை முன்வைக்கிறது. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயங்கள் தெளிவா சொல்லாம ஒரு மேலோட்டமான விஷயங்களை மட்டும் பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது ஹமாஸ் மறுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த தடவை எல்லாமே அவங்க பக்கம் திரும்பி இப்ப அமெரிக்காவுக்கு அது பெரும் அழுத்தமா போயிடுச்சு. அமெரிக்காவுக்கு வந்து ஏற்கனவே வந்து இப்ப எலெக்ஷன் சமயமாக இருக்குது, மக்கள்லாம் ரொம்ப குழப்பமா இருக்காங்க. முக்கியமா ஜோ பைடனுக்கு ஓட்டே பண்றதுக்கு இல்ல. ரெண்டாவது வந்து ட்ரம்ப்புக்கு போடலாம்னு பார்த்தா ட்ரம்ப் வந்து ஏற்கனவே இவங்களுக்கும் மிஞ்சின அளவுக்கு வந்து பாலஸ்தீன விஷயத்துல எல்லாம் நடந்து கொண்டவர், முஸ்லீம்களுக்கே எதிரியானவர் தான் ட்ரம்ப்புங்கிறனால. அதனால வந்து இந்த பக்கம் ட்ரம்ப்பும் சரி, ரெண்டாவது ஜோ பைடனும் சரி, முஸ்லீம்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு லாக்கி இல்லை இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருக்குது. இந்த நிலைமையில ஜோ பைடன் கூட வேற வழி இல்லாத நிலைமை வந்திருக்கு. ரஃபாவை தாக்காம இருக்கிறதா நல்லது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எப்படி வந்து இவங்க போய் ஈரானை தாக்கலையோ அதே மாதிரி ரஃபாவையும் தாக்காம விட்டுட்டாங்கன்னா தான் இவங்களுக்கு ஓரளவுக்கு பெட்டரா இருக்கும்னு சொல்லிட்டு அமெரிக்கா தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கறதாகவும், அது இல்லாம அமெரிக்கா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, பிரேக்கிங் நியூஸாக Biden made clear to Netanyahu today he is against operation on Rafah. இதுக்கு வந்து பைடன் வந்து எதிர்ப்பாக இருக்கிறதாகவும் நெத்தன்யாகு தான் இதை செய்யறதாகவும் காமிச்சுக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல இப்ப ஆயுதத்தையும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அமெரிக்கா வந்து நிறுத்தியிருக்காங்க. கடந்த வாரம் தான் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, ஆயுதம் இவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கறத வந்து சாங்ஷன் பண்ணியிருந்தாங்களா, அந்த ஆயுதத்தை இப்ப வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலும் வந்திருக்கு. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுக்கறத வந்து குறைச்சிருக்காங்க, நிறுத்தியிருக்காங்கன்னு சொன்னாவே அவங்க அதை கொண்டுதான் ரஃபாவை தாக்கணும். அவங்களுடைய உதவி இல்லாம வந்து ரஃபாவை தாக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்கு. ஆனாலும் வந்து பரந்த தாக்குதல் செய்யாம ரஃபால வந்து ஒரு குறுகிய ஒரு கட்டுப்பாடோட கூடிய ஒரு தாக்குதல் செய்யறோம், ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து நாங்க வந்து லிமிட் வச்சு தாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நெத்தன்யாகு வந்திருக்காரு. இந்த நிலையில பார்த்தா இப்போதும் அங்க தாக்குதலானது நடந்து கொண்டுதான் இருக்குது. நேற்றைய தினம் கூட வந்து என்ன பண்ணாங்கன்னா ரஃபாக்குள்ளேயே இருந்துட்டு ஹமாஸ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அல்கசாம் படை தான் இந்த தாக்குதலை பண்ணியிருந்தாங்க. கரீம் சலூம் நுழைவாயில இருக்கக்கூடிய அங்க இருந்த ராணுவ தளத்துக்கு வந்து குறி வச்சு தாக்கி ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்துல அங்க ஒரு ராணுவ தளம் கட்டப்பட்டிருந்துச்சு. அதை தான் வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க ரஜூம் ஏவுகணைகளை வச்சு. அதுல வந்து 15 பேர் வரையும் வந்து இஸ்ரேலிய சிப்பாய்கள் இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை குறித்து வந்து அவங்க சொல்லும் போது 4 பேர் தான் இறந்திருக்காங்க, 12 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. நேத்தே வந்து பார்க்கும்போது ரஃபாவில இருந்து ஹமாஸ் ஆனது தாக்குதல் செய்ய தொடங்கிட்டாங்க. இதே சமயத்துல ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இப்ப வந்து என்ன பண்ணிருக்கோம், நெகிழ்வு தன்மையோட வந்து கையாண்டிருக்கோம். இதெல்லாம் எது வரையும் ரஃபாவை நீங்க தாக்குற வரையும், ஒருவேளை நீங்க ரஃபாவை போய் தாக்க ஆரம்பிச்சுட்டா அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய பேச்சுவார்த்தை இப்படி இருக்காதுன்னு சொல்லி வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா வார்னிங் சொல்லியிருக்காங்க ஹமாஸ். அதனால வந்து எல்லாவற்றையும் மீறி போய் ரஃபாவை தாக்குறது கண்டிப்பா இஸ்ரேலுக்கு கேடுதான். அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன பொதுமக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, காசா மக்கள், அது உண்மைதான். ஏன்னா அங்க அதிகமான மக்கள் இருந்துட்டு இருக்கிறனால அங்க ஒரு பெரும் பாதிப்பு ஏற்படும். ஆனாலும் வந்து இஸ்ரேலுக்கு வந்து அப்படி ஒரு தாக்குதல் செஞ்சதுக்கு அப்புறம் வழியே இல்லாத அளவுக்கு ஒரு பின்னடைவு வரும், ஹமாஸுடைய கைதா ஓங்கும் அப்படிங்கிறது ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கு. ஹமாஸும் வந்து எதிர்த்து போராடுறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க. இவர்களுடைய புத்தி நல்லாவே தெரியும், இவங்க கடைசியா என்ன பண்ணுவாங்கன்ட்டு. எல்லாவற்றுக்குமே அவங்க தயாராகத்தான் இருக்காங்க. புதிய யுக்திகளெல்லாம் நாங்க பயன்படுத்துவோம், நீங்க இதுவரை பார்க்காத அளவுக்கு நாங்க தாக்குதல் செய்ய போறோம் அப்படிங்கறதுதான் உங்களுக்கு ரஃபாவை கல்லறையாக்குவோங்கிற நிலைமையில தான் அவங்களும் வந்து தயாராகி கொண்டிருக்காங்க. இது இங்க வந்து இப்ப ரஃபால் நடந்தா இன்னொரு பக்கம் வந்து லெபனான்லயும் என்ன பண்ணிருக்காங்கன்னா நேத்து பொதுமக்களை குறி வச்சு இந்த கோழை ராணுவமானது தாக்கியிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை வந்து முறியடிக்கிறதுக்கு போய் பொதுமக்கள் மேல வால்பேக் இடத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அந்த தாக்குதல 5 பொதுமக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா லெபனானை சேர்ந்தவங்க இறந்திருக்காங்க. அது இல்லாம 8 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. இதனால கொந்தளிச்சு போன ஹிஸ்புல்லா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் வந்து ஒட்டுமொத்தமாக குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பகுதியவே குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அதை பழி தீர்க்கக்கூடிய விதமாக கோபத்தோட கோபமாக என்ன பண்ணிருக்காங்கன்னா 30 ஃபலக் ஏவுகணைகளை வந்து பயன்படுத்தி கிரியோட் சமோனா பகுதியில் இருக்கக்கூடிய 8 வீடுகளை வந்து தரைமட்டமாக்கியிருக்காங்க. அதற்கு அவங்க 30 ஃபலக் ஏவுகணைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தா அங்கிருந்த இஸ்ரேலிய பொதுமக்கள் 5 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. அதனால அங்க பதற்ற நிலைமை ஏற்பட்டு உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா அதனுடைய அந்த எல்லைகள் வாயில்கள் எல்லாத்தையுமே மூடி வச்சிருக்காங்க. முக்கியமா ஏர்போர்ட் போகக்கூடிய ரூட்டு எல்லாத்தையுமே நேற்று மூடி வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க மட்டும் செய்யல, கிரியோட் சமானாவை முடிச்சுட்டு அடுத்தது வந்து சூட்லா அபிபின் பகுதியிலையும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா குடியிருப்புகளையே குறி வச்சு வந்து ஹிஸ்புல்லா தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதுவும் வந்து 20க்கும் மேற்பட்ட பல ஏவுகணை தாக்குதல் வந்து அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. அங்கேயும் வந்து பார்த்தா நிறைய குடியிருப்புகள் வந்து என்ன இருக்குன்னா தரைமட்டமாக்கியிருக்கு, தீக்கிரையா இருக்குன்னு சொல்றாங்க. அதை தொடர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, கஃபர் கியூ கஃபர் திலார் அப்படிங்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய வீடுகளை வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அங்க வந்து 10 தாக்குதல் வரையும் செஞ்சிருக்காங்க. பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதியா பார்த்து என்ன பண்ணியிருக்காங்க, ஹிஸ்புல்லா அவர்களை அடித்ததுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் பத்தாம அதுக்கப்புறம் அங்கிருந்து அப்படியே கோலன் குன்றுகளையும் நோக்கி தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அங்க 40 ஃபலக் ஏவுகணைகள் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல் பண்ணதுல
அங்கிருந்த இராணுவ தளத்துக்கும் சிப்பாய்களுக்கும் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கு.
இறுதியாக வந்து மெட்டுலா பகுதியில வந்து பார்த்தா ஒரு இராணுவ படையே போயிட்டு இருந்திருக்குது. அதாவது வந்து இஸ்ரேலிய சிப்பாய்கள்லாம் வந்து ஒரு அணிவகுப்பாக வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த அணிவகுப்பை குறிவைத்து தாக்கியிருக்காங்க. அதுதான் இருக்கிறதுலே பெரும் தாக்குதலாக நேற்று நடந்திருக்குது. அதுவும் வந்து ஃபலக் ஏவுகணையை வைத்து தான் நடத்தியிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது சிப்பாய்கள், முக்கிய அதிகாரிகள்னு சொல்லி அங்க இருந்தவங்கள்ல இந்த கவச எதிர்ப்பு ஏவுகணையினாலையும் ஃபலக் ஏவுகணையினாலையும் வந்து 15 பேர் இறந்திருக்கலான்ட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா ஹிஸ்புல்லா தரப்புலன்னு சொல்றாங்க. ஆனா வந்து இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா 3 பேர் தான் இறந்திருக்காங்க, 12 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வந்து அவங்க கொடுக்குறாங்க.
அங்கிருந்த 2 வாகனங்களுக்கு கூட வந்து அவங்க இலக்கு வச்சிருக்காங்க. மொத்தத்துல பார்க்கும்போது ஒரு கடந்த 36 மணி நேரத்துல மட்டுமே 200 ஏவுகணை தாக்குதலை வந்து ஹிஸ்புல்லா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேல் மேல செஞ்சிருக்காங்க. எல்லாமே வந்து அவங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் மேல செய்த தாக்குதலுக்கு ஒரு பதிலடியாக கொடுத்திருக்காங்க. இதுவரையும் இல்லாத அளவுக்கான தாக்குதலை வந்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். பழக்கிலேயே வந்து இவ்வளவு தாக்குதல்லாம் வந்து ஒட்டுக்கா செஞ்சதே கிடையாது 200 எல்லாம். அதனால வந்து ஃபலக்கு கவச எதிர்ப்பு ஏவுகணை மட்டுமே பயன்படுத்தி 200 தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இது வந்து உச்சத்தை தொட்டிருக்குது. ஹிஸ்புல்லா வந்து உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. தாக்குதலானது ரொம்ப கடுமையாக நடந்திருக்குது. பொதுமக்களுடைய குடியிருப்புகளே வந்து அதிகமாக குறிவைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது இப்படியே தொடர்ந்தா இன்னுமே வந்து அதிக சேதத்தை வந்து இஸ்ரேல் அனுபவிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பொதுமக்கள் மேல கை வச்சாவே. அதனால லெபனான் இஸ்ரேல் பகுதியிலுமே பெரும் பதற்றமானது நிலவி கொண்டே இருக்குது.
இறுதியாக பார்த்தா அமெரிக்காவில் யூனிவர்சிட்டியில் நடந்து வரக்கூடிய இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் தான் இப்போ அது வந்து பார்த்தா உச்சத்தை தொட்டு கொண்டு தான் போகுது, அதிகரிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க இன்னும் நிறுத்தவே கிடையாது. ஒரு கட்டத்தில் அமெரிக்கா என்ன பண்ணிருச்சுன்னா சட்டத்தையே கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி யாருமே வந்து பேசக்கூடாது, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இங்கே வந்து போராடக்கூடாது, ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது, ஏன்னா இது வந்து எலெக்ஷனையே பாதிக்கும்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்தாங்க ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி. ஆனாலும் அதற்கெல்லாம் வந்து அவங்க அசைஞ்சு கொடுக்கறதாவே கிடையாது. அதுக்கப்புறமும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தொடர்ந்து வந்து அவங்களுடைய போராட்டத்தில் தான் ஈடுபட்டு கொண்டே இருந்தாங்க. அதில் வேற நடுவில் வந்து ஒரு கலவரம்லாம் ஏற்பட்டுச்சு. ஜன்னலை கதவெல்லாம் உடைக்கக்கூடிய வீடியோலாம் வந்துருந்துச்சு. அப்போ ஜோ பைடன் என்ன சொன்னார், நீங்கள் வந்து போராட்டம் செய்யறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது, ஆனால் வந்து வன்முறையை மட்டும் நீங்கள் கையில் எடுக்காமல் போராடுங்க அப்படிங்கிற மாதிரி நல்லவங்களாட்டே பேசியிருந்தாங்க. ஆனால் அவங்க அப்படி வன்முறை செய்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது கைது பண்ணிட்டு போயிருந்தாங்க. இதுவரையும் வந்து அமெரிக்காவில் தொடங்கி பல நாடுகளில் இந்த போராட்டமானது வந்திருக்குது. அதுலேயும் பல இடத்துல வந்து பார்த்தா கைது செஞ்சுருக்காங்க. நூற்றுக்கணக்கான மாணவர்களை கூட ஒரே இடத்துல இருந்து வந்து கைது செஞ்சுருக்காங்க. அதனால அவர்களுக்கு ஆதரவாக போராட்டம் செய்யக்கூடியவர்கள் இப்போ எழுந்துட்டாங்க. இவங்க வந்து பாலஸ்தீனத்துக்கு போராடி அவங்கள வந்து கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணனால அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து நிறைய பேர் வந்து போராட்டம் செய்கிறது, அவர்களுடைய ஆசிரியர்களை செய்கிறது, அந்த மாதிரியான ஒரு விஷயமும் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இதன் காரணமாக சில யூனிவர்சிட்டியில் வந்து சொல்லிட்டாங்க, சரி நாங்கள் வந்து இஸ்ரேலோடு எந்த தொடர்பும் வச்சுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ அந்த போராட்டம்ங்கிறது அவர்களுக்கு பெரும் நெருக்கடியாக இருந்து கொண்டு இருக்குது. இந்த நிலைமையில தான் இப்போ ரஃபாவை அவங்க தாக்குறாங்க. இன்னுமே இது மாதிரியான போராட்டம் ஆர்ப்பாட்டம் அதிகமாகிக் கொண்டே போகும். ஏன்னா ரஃபாவை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு போர் நிறுத்துறதுக்கான ஐடியாவே இல்லைன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய நெருக்கடிகளை வந்து ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கும் இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கும் அந்த மக்களே கொடுப்பாங்க.
இதெல்லாம் தான் முக்கியமான தகவல்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.